ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா முக்கியமான திருப்பதி அப்டேட்ஸு. இன்றைக்கி வந்து லோக்கல் சேவா டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 26/11/2025 காலையில் 10 மணிக்கு லோக்கல் டெம்பிள் சேவா, அதாவது இந்த பத்மாவதி கோயில் இந்த மாதிரி சேவாஸ் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறாங்க. புக் பண்ணுறவங்க நேற்று திருப்பதி இதுக்கு புக்குன்னு வந்து சொல்லியிருப்பேன். நேற்று புக் பண்ணிங்கன்னா இந்த லோக்கல் டெம்பிள் சேவா புக் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் போய் பார்த்துக்கலாம். அது எப்படி புக் பண்ணுறதுனா இந்த மாதிரி ஸோ வந்து மொபைல் ஓப்பன் ஆகும், இல்லை நீங்கள் சிஸ்டத்தில் ஓப்பன் பண்ணிக்கிட்டாலும் சரி. பண்ணிவிட்டு இந்த 10 ஒரு 9:58 அந்த டைம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. 10 மணிக்கு கரெக்டாக ரிப்ரெஸ் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுத்தீங்கன்னா டைம் ஸ்லாட் வரும். போய்ட்டு உள்ளே போயிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் காமிக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த கோயிலுக்கு, திருமலா ஆல்ரெடி ஃபுல்லாகிடுச்சு, அதனால் உங்களுக்கு தேவைப்படாது. அப்புறம் கீழே இருக்கிற நீங்கள் எந்த கோயிலுக்கு Govindasamy temple, Govindarajaswamy temple, Padmavathi temple, இந்த மாதிரி எந்தெந்த கோயிலுக்கு எவ்வளோ எவ்வளோ இந்த மாதிரி புக் பண்ணுமோ, நீங்கள் எத்தனை பேர் செலக்ட் சேவா, உங்கள் சேவா, நீங்கள் எந்த சேவாலேருந்து வந்திருக்கீங்க அந்த டீட்டெயிலாம் கேட்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃபுல் ஆள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு இதில் ஸ்லாட்டில் இது எப்பயுமே இதுலேயும் ஆள் கொடுத்துக்கோங்க. இதில் ஆல் ஆப்ஷன் இல்லையாட்டிருக்கு. ஓகே, இதில் நீங்கள் எந்த சாமி பார்க்கணுமோ அதை கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து உங்களுக்கு எந்த டேட்டுன்னு நீங்கள் திருப்பதியில் புக் பண்ணிக்கலாம். அந்த டேட்டு புக் பண்ணிட்டு செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதுக்கு போவோம். போய்ட்டு நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம் நண்பர்களே.